மாநில செயற்குழு முடிவின்படி தற்போது தமிழ்நாடு முழுவதும் மாநிலம் தழுவிய மாலை நேர தர்ணா போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு நாங்கள் சமவேலைக்கு சம ஊதிய மேல்முறையீட்டு வழக்கை ரத்து செய்ய கோரியும், தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறில் சொல்லியபடி தொகுப்பூதிய செவிலியர்களை நிரந்தரப்படுத்துவோம் என்பதையும், மேலும் ஐபிஎஸ் நாம்சடி புதிய பணியிடங்களை உருவாக்க வேண்டும் என்பதையும், மேலும் மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்பதையும், ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்பதையும், மேலும் எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட கிரேட் த்ரீ ப்ரொமோஷன் பணியிடத்தை மறுபடியும் உருவாக்க வேண்டும் என்பதையும் இந்த தர்ணா வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் கருவூலம் மூலம் ஊதியம் பெறும் செவிலியர்கள் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டோருக்கு இது வரைக்கும் வந்து உயர்த்தப்பட்ட ஊதியமான பதினாலாயிரத்தில் பதினெட்டாயிரம் கூட இன்னும் சிலருக்கு இதுவரைக்கும் கிடைக்கப்பெறவில்லை. அவர்களுக்கு அந்த ஊதியம் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதையும், அத்துக்கூலி முறையில் அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் முறையில் வந்து பதினோரு கால தற்காலிக பணியிடத்தை அமர்த்துவதை வந்து தடை செய்ய வேண்டும். மேலும் எம்ஆர்பி தேர்வாணையம் மூலம் மட்டுமே செவிலியர்கள் நியமனம் படுத்த வேண்டும். கோவிடில் பணிபுரிந்த செவிலியர்கள் இன்னும் பகுதியினர் வந்து பணியிடம் பெறவில்லை, கன்சல்ட் பேக்கே இன்னும் அவங்களை கொண்டு வரல, அவர்களையும் பணி பணி நிரந்தரப்படுத்தணும் என்பதையும் இந்த தர்ணா மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். கலையரசி, செவிலியர் மேம்பாட்டு சங்கம் மாநில இணைச் செயலாளர்.